அதனால அதை உணர்ந்த மக்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டு அப்படி உங்களால் இந்த தொண்டூழியத்தை தினந்தோறும் வந்து இந்த 11 நாள் செய்ய கண்டிப்பாக வரணுமா?
தலைங்க.
நமக்கா வந்து தொண்டூழியம் பார்த்த மக்களுக்கு கண்டிப்பாக ஊதியமும் உயர்வும் உண்டா. அன்னமலக்கும் ஆதி திருநெடுமால் முன்னவன் பேரில் முத்தேரிகள் இட்டவர்க்கு சிறப்பதிகம் என்று கூறுகிறார். பிரம்மதேவன் வாகனமா இந்த அன்னபட்சி பறவையது உங்களுக்கு ஆட்சி உண்டு மக்கா உயர்வு உண்டு. அதனால எங்களோட பேச்சை கேட்டா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாதான். சரியா மக்கா? உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசிக்கிட்டு நமக்கா அந்த மாதிரி கெட்ட புத்திகள் எல்லாம் வேண்டாம். எங்களோட வேலையை பார்க்க கட்டாயம் வந்து தான் ஆகணுங்க. ஓடினாலும் முடியாதான், விழுத்தாலும் முடியாதான். என்ன எந்த பேச்சு கேட்டு விட்டா மக்கா எல்லாரும் குத்தமில்லை, எல்லாரும் குத்தமில்லை. அறிந்தவர்கள் அறிந்திடுங்கோ ஆண்டி கொண்டாரு. யுகத்தை முடிப்பதற்கு கண்ணபிரான் வந்தேனப்பா, கண்ணபிரான் வந்தவர்கள் தரும யுகம் காட்டிடவே தாமோதரன் நல்ல எவ்வளவென்று ஏளனங்கள் செய்தீரானால், ஏளனங்கள் செய்தீரானால் என்ன என்ன ஆகும் என்று நீயே உணர்ந்து. வைகுண்ட வள்ளலுக்கு பதறி வாழுவதல்லாமல், பதறி வாழுவதல்லாமல் பொய் கொண்ட யாவேற்கும் புத்தியல் ஒரு புத்தியாயிருந்து உள்ளே என்னை கொண்டோர்க்கு, உள்ளே என்னை கொண்டோர்க்கு புது புத்தி என்றல்லவோ.
அதனால அங்க இங்கன்னு அலையாம, இப்படி பல புத்தி கொண்டு அலையாம ஒரே புத்தியா இப்படி ஐயா பண்டாரம் தான் தர்மத்தை காட்ட வந்த பெருமானா இல்லையாமக்கா? அதனால அதை உணர்ந்து அறிந்து பண்டாரத்துக்கு வேலை செய்யுங்க. உங்களுக்கு எவ்விதமான தோஷங்களும் கிடையாதான். ஆமாக்கா? சந்தோஷம் மட்டுமே தருவாராம், மகிழ்ச்சி மட்டுமே தர இருக்காராம். உங்களுக்கு கேட்டது மட்டும் இல்ல, கேட்காததையும் அள்ளி தர இருக்கார். ஆமாக்கா? அதனால அன்னப்பட்சி வாகனத்துல வந்திருக்கிற ஆதிபரம்பொருளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆனந்தமான கும்மி அடி.
<laughs>